வணக்கம். தகுதித் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற தேர்வர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெஷலாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழில் அகப்பொருள் இலக்கணம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இலக்கணத்தை நம்ம வகைப்படுத்துகிறோம். மூணாவதாக சொல்லப்பட்டிருக்கிற பொருள் இலக்கணத்தை நம்ம இரண்டு வகையாக பிரிக்கிறோம். ஒன்று அகப்பொருள் இலக்கணம், ரெண்டு புறப்பொருள் இலக்கணம். இதில் இந்த அகப்பொருள் இலக்கணம் என்பது தமிழரின் அகவாழ்வை குறிப்பதாக இருக்கிறது. அகவாழ்வுனா தலைவிக்கும் தலைவனுக்கும் இடையில் உள்ள அன்பை, பாசத்தை குறிப்பிடுவதாக இருக்கிறது. சரி, இந்த அகத்திணை எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம்னா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை ஆகிய ஏழும் அகத்திணைகள் ஆகும். இதுல முதல்ல இருக்கிற ஐந்து திணைகளை நம்ம என்னன்னு சொல்றோம்? அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்றோம். எது எது? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த அன்பின் ஐந்திணைகளுக்கு முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய மூன்று பொருள்கள் உள்ளன. முதல்ல முதற் பொருள் நிலமும் பொழுதும் வந்து முதல் பொருள் அப்படின்னு சொல்றோம். முதல்ல முதல் பொருளான நிலம், குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, முல்லை காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், பாலை சுரமும் சுரம் சார்ந்த இடமும் பாலை. அடுத்து பொழுது. பொழுது வந்து ரெண்டு வகைப்படும், பெரும்பொழுது, சிறுபொழுது. பெரும்பொழுது என்பது ஒரு ஆண்டின் கூறுகளாக குறிப்பிடுவது பெரும்பொழுது. சிறுபொழுது என்பது ஒரு நாளை கூறுகளாக பிரிப்பது சிறுபொழுது. அப்ப பெரும்பொழுதை எத்தனை கூறுகளாக பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, 6 கூறுகளாக பிரிக்கலாம். அதாவது ஒரு ஆண்டை 6 கூறுகளாக பிரிக்கிறோம். அந்த 12 மாதத்தை நம்ம ரெண்டு ரெண்டு மாதமா பிரிச்சோம்னா அப்ப 6 கூறுகள் அதுல வரும். முதல்ல கார்காலம். கார்காலம்னா மழைக்காலம். மழைக்காலம் ஆவணி, புரட்டாசி. புரட்டாசி மாசத்துல மழை பெய்யும், ஆவணி மாசத்துல மழை பெய்யும். அடுத்து குளிர்காலம் ஐப்பசி, கார்த்திகை. நம்ம கார்த்திகை மாசத்துல பார்த்தீங்கன்னா குளிர் ஸ்டார்ட் ஆயிடும். ஐப்பசி, கார்த்திகை அது 2 மாசமும் குளிர்காலம். முன்பனி காலம் மார்கழி, தை. தை மாசம்லாம் என்னது? குளிர் தானே. பின்பனி காலம் மாசி, பங்குனி. இது ரெண்டும் பின்பனி காலம். இளவேனிற் காலம். இளவேனிற் காலம்னா வெயில் அடிக்க தொடங்குற காலம், சித்திரை, வைகாசி. முதுவேனிற் காலம். முதுவேனிற் காலம்னா வெயில் முடியிற காலம், ஆனி, ஆடி. புரியுதுங்களா? அப்ப ஆவணியில் ஆரம்பிச்சு ஆடியில முடியுது. வரிசை வந்து கார்காலம், குளிர்காலம், முற்பனி காலம், பின்பனி காலம், இளவேனிற் காலம், முதுவேனிற் காலம். இதை வந்து நம்ம பெரும்பொழுது அப்படின்னு சொல்றோம். அடுத்து சிறுபொழுது பார்த்தீங்கன்னா,
அதே போல சிறுபொழுதையும் நம்ம 6 கூறுகளாக தான் பிரிக்கிறோம். ஒரு நாளின் 6 கூறுகள். அப்போ ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்னா அப்ப ஒரு ஒரு பொழுதும் பாத்தீங்கன்னா 4 4 மணி நேரம் வரும். 6 4 24. இப்ப காலை என்பது காலை 6 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் காலை. நண்பகல் 10ல இருந்து 2 மணி வரைக்கும். ஏற்பாடு 2ல இருந்து 6 மணி வரைக்கும். மாலை என்பது 6 மணிக்கு தான் தொடங்குது. மாலை வந்து மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம், நடுசாமம் சொல்றோம் இல்லையா? நடுசாமன்றது என்னது? இரவு 10 முதல் இரவு 2 மணி வரை. வைகறை, வைகறை பொழுது, வைகறை காலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதிகாலை இரவு 2 மணியிலிருந்து காலை 6 மணி வரை வைகறை காலம். புரியுதுங்களா? இதை அப்படியே அழகா ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. காலை, நண்பகல், ஏற்பாடு. இந்த ஏற்பாடுன்றது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்க. பிற்பகல் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை. மாலை என்பது மாலை 6 மணியிலிருந்து 10 மணி வரை. அதுக்கப்புறம் நடுசாமம், யாமம், அது வந்து 10ல இருந்து 2 மணி வரைக்கும் நைட்டு. வைகறைன்னா உங்களுக்கு தெரியுது, இரவு 2 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். இதெல்லாம் ரெட்டப்படையில இருக்கும், அதையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து திணையும் பொழுதும். ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு பெரும்பொழுது சிறு பொழுது உண்டு. குறிஞ்சி திணைக்கு குளிர்காலம், முன்பனி காலம் பெரும்பொழுது, சிறு பொழுது வந்து யாமம். முல்லை திணைக்கு கார்காலம், சிறு பொழுது வந்து மாலை. மருத திணைக்கு வந்து 6 பெரும்பொழுதுகளும் வரும், சிறு பொழுது வந்து வைகறை. நெய்தல் திணைக்கும் 6 பெரும்பொழுதுகளும் வரும், சிறு பொழுது வந்து ஏற்பாடு. பாலை திணைக்கு இளவேனில், முதுவேனில், பின்பனி ஆகிய பெரும்பொழுதுகள், சிறு பொழுது வந்து நண்பகல். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? குறிஞ்சி, குறிஞ்சி திணைனா உங்களுக்கு தெரியும், மலையும் மலை சார்ந்த இடமும். மலையில பாத்தீங்கன்னா குளிரும் இல்லையா? அப்போ நம்ம அதை குளிர்காலம், முன்பனி காலம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். முல்லைத்திணை வந்து காடும் காடு சார்ந்த இடமும், காட்டுல மழை பெய்யும், அத கார்காலம் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். மருதம், மருதம்ன்றது நம்ம வாழுற பிளைன்ஸ் இல்லையா? அதுல வந்து 6 பெரும்பொழுதுகளும் வரும். நமக்கெல்லாம் 6 பெரும்பொழுதும் உண்டு. நெய்தல், நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும், அதற்கும் 6 பெரும்பொழுதுகளும் உண்டு. பாலை, பாலைக்கு வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி. பாலை என்பது உங்களுக்கு தெரியும், பாலைவனம். அதாவது மேற் சொன்ன 4 நிலங்களும் திரிந்த ஒரு நிலத்தை தான் நம்ம பாலை அப்படின்னு சொல்றோம். இதுக்கு வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி. வேனில்னா உங்களுக்கு தெரியும் வெயில் காலம். பாலையில பாத்தீங்கன்னா வெயில் தான் அடிக்கும் இல்லையா? அப்ப பின்பனி, இளவேனில், முதுவேனில். பின்பனி காலத்திலயும் கொஞ்சம் வெயில் அடிக்கும். அப்ப பின்பனி, இளவேனில், முதுவேனில் ஆகிய பெரும்பொழுதுகள் பாலைக்கு உண்டு. சிறுபொழுதை பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்கு வந்து யாமம், நடுசாமம். முல்லை திணைக்கு மாலை, மருத திணைக்கு வைகறை. வைகறைன்னா உங்களுக்கு தெரியும், வைகறை பொழுது, வைகறை காலை எந்த நேரம்? 2 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் அதிகாலை. நெய்தல் திணைக்கு வந்து ஏற்பாடு. ஏற்பாடுனா உங்களுக்கு தெரியும், மதியம் 2 மணிலிருந்து மாலை 6 மணி வரைக்கும். பாலை நண்பகல். அப்ப வெயில் காலம். பாலையை வந்து ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது வந்து இளவேனில், முதுவேனில் வெயில் காலம். அதே போல வெயில் அடிக்கிற நேரம் நண்பகல், அது வந்து பாலை திணைக்கு உரியது.
இந்த சிறு பொழுது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா, இப்ப குறிஞ்சி திணைக்கு நம்ம சொன்னோம் குளிர்காலம், மலையில வந்து குளிரும் அப்படின்னு சொன்னோம். அப்ப குளிர்காலம், முன்பனி காலம் அதை வந்து நம்ம சொன்னோம். சிறு பொழுது வந்து யாமம், யாமம்னா நடுசாமம் இல்லையா? நடு இரவுல தான் குளிரும் இல்லையா? அப்ப நடுசாமன்றத குளிர்காலம் அதையும் அதையும் சேர்த்து நம்ம குறிஞ்சி திணைக்கு வச்சுக்கலாம். அடுத்து முல்லை திணை கார்காலம், மழைக்காலம். மழைக்காலம் பார்த்தீங்கன்னா மழை பெரும்பாலும் எப்போ வரும்? மாலையில தான் வரும். அப்ப கார்காலம் மாலை. அப்ப முல்லை திணைக்கு கார்காலம் மாலை, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மருத திணைக்கு 6 பெரும்பொழுதுகள். மருதம்ன்றத நம்ம வாழுற ஒரு நிலம். நம்ம வாழுற நிலத்துல பெரும்பாலும் அதிகாலையில நம்ம எழுந்திருச்சு நம்ம வேலைகளை செய்யணும், உழவு சார்ந்த வேலைகளை செய்யணும். அப்ப வைகறை. அடுத்து நெய்தல். நெய்தலுக்கும் 6 பெரும்பொழுதுகளும் உண்டு. ஏற்பாடு. ஏற்பாடு என்பது மதியம் 2 மணில இருந்து மாலை 6 மணி வரை. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மீன் பிடிக்க கிளம்பி போவாங்க இல்லையா, அத ஏற்பாடு அப்படின்னு சொல்றோம். பாலை. பாலைக்கு வந்து இளவேனில், முதுவேனில், பின்பனி பெரும்பொழுது. வெயில் எப்ப அடிக்கும்னா நண்பகல்ல தான் அடிக்கும், அது சிறும்பொழுது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது முதற் பொருள். நிலமும் பொழுதும் வந்து முதற் பொருள். அடுத்து கருப்பொருள். கருப்பொருள் என்பது தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், பறவை, ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில், இது எல்லாம் சேர்ந்ததுதான் கருப்பொருள் என்பது. இது ஒவ்வொரு திணைக்கும் உண்டு. இப்ப எடுத்துக்காட்டா தெய்வம் பாத்தீங்கன்னா குறிஞ்சி திணைக்கு உரிய தெய்வம் முருகன், முல்லை திணைக்கு திருமால், மருத திணைக்கு இந்திரன், நெய்தல் திணைக்கு வருணன், பாலை திணைக்கு கொற்றவை. கொற்றவைனா காளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து பாலை திணைக்கு உரிய தெய்வம். நான் ஒரு சிலதை மட்டும் இப்ப நான் சொல்றேன். இவங்களுடைய தொழில் வந்து கேட்பாங்க. குறிஞ்சி திணைக்கு உரிய தொழில் பாத்தீங்கன்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். மலையில் வாழ்கின்ற மக்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்குரிய முதன்மையான தொழில் எதுவா இருக்குன்னா தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல். அடுத்து முல்லைத்திணைக்கு உரிய தொழில் பாத்தீங்கன்னா ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல். நிறை மேய்த்தல்னா ஆடு மாடு மேய்த்தல். அடுத்து மருதத்திணைக்கு உரிய தொழில் பாத்தீங்கன்னா நெல் அறுத்தல் மற்றும் களை பிரித்தல். நம்ம மருதத்திணை, நம்ம வாழுற இந்த பிளைன்ஸ்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நெல் அதுதான் வந்து முதன்மை தொழில். நெய்தல். நெய்தல் திணைக்குரிய தொழில் பாத்தீங்கன்னா கடல் சார்ந்த தொழில்களான மீன் பிடித்தல் மற்றும் உப்பு விளைத்தல். அடுத்து பாலைத்திணைக்கு உரிய தொழில் பாத்தீங்கன்னா வழிப்பறி, நிறை கவர்தல். பாலைத்திணைக்குரிய தொழில் வந்து அங்க எதுவும் விளையாது இல்லையா, பாலை நிலத்துல எதுவும் விளைவிக்க முடியாது. அதனால அவங்களுடைய முதன்மையான தொழில் பாத்தீங்கன்னா வழிப்பறித்தல் மற்றும் நிறை கவர்தல், ஆடு மாடுகளை திருடுதல். இந்த மக்களோட பேர் பாத்தீங்கன்னா குறிஞ்சி நிலத்துல வாழுற மக்களோட பேர் வந்து வெற்பன், குறவர், குறத்தியர். அது உங்களுக்கு தெரியும். மலை சார்ந்த இடங்கள்ல குறவர், குறத்தியர், வெற்பன் இருப்பாங்க.
முல்லை நிலத்துல தோன்றல், ஆயர், ஆய்ச்சியர். இது ஆயர் ஆய்ச்சியர் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தொழில் வந்து நிறை மேய்த்தல் நம்ம பார்த்தோம். அப்போ ஆயர்னா மேய்ப்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்ப ஆயர் ஆய்ச்சியர்னா ஆடு மாடு மேய்க்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து மருதத்திணை. மருதத்திணையில வாழுற மக்களோட பேரு ஊரன். இப்ப இங்கதான் ஊர் இருக்கும் இல்லையா, நம்ம வாழுற இடத்துல தான், இடத்துக்கு பேரு தான் ஊரன். அடுத்து உழவர் உழத்தியர். நம்மளுடைய முதன்மை தொழில் உழுதல் இல்லையா, அது வந்து உழவர் உழத்தியர். அடுத்து நெய்தல் திணை மக்களோட பேர் வந்து சேர்ப்பன், பரதன், பரத்தியர். பரதன் பரத்தியர்னா மீன்பிடி தொழிலை முதன்மை தொழிலாக கொண்டவர்கள். அடுத்து பாலை. பாலை நிலத்துல வாழுற மக்களோட பேர் என்னது? எயினர், எயிற்றியர். விலங்கு பாத்தீங்கன்னா முல்லை நிலத்துக்கு புலி, கரடி, சிங்கம் மலையில வாழுற விலங்கினங்கள். அடுத்து காட்டுல வாழுற விலங்கினங்கள் பாத்தீங்கன்னா முயல், மான், புலி. அடுத்து நம்ம பிளைன்ஸ்ல மருத திணையில வாழுற விலங்கினங்கள் பாத்தீங்கன்னா எருமை, நீர்நாய். நெய்தல். நெய்தல்னா கடல். கடல் சார்ந்த நீர்நிலையில் வாழ்கின்ற உயிரினங்களான முதலை, சுறா. அடுத்து பாலையில வாழுற விலங்கினங்கள் பாத்தீங்கன்னா வலி இழந்த யானை, வலிமையற்ற யானை. பூ பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அந்தந்த திணைக்குரிய பெயர்களே கொண்டு இருக்கும். குறிஞ்சி திணைக்கு பாத்தீங்கன்னா குறிஞ்சி காந்தல், முல்லை திணைக்கு முல்லை தோன்றி, மருத திணைக்கு செங்கழுநீர் தாமரை, நெய்தலுக்கு பாத்தீங்கன்னா தாழை நெய்தல், பாலைக்கு பாத்தீங்கன்னா குரவம் பாதிரி. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஞாபகம் வச்சுக்கிட்டுன்னா ரொம்ப எளிமை. இவ்வளவுதாங்க இந்த வீடியோ. பரவாயில்ல, இப்போ நம்ம சேனல்ல கொஞ்சம் வீடியோஸ் நல்லா போகுது. வீடியோஸை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுக்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து Arivumathi Academy நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.